ஹாய். தோட்டத்தில் வச்ச கரும்பு முருங்கை முதல் முறையாக பிஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லபடியாக உரங்கள் கொடுத்தாலும் நார்மலாக முருங்கைக்கீரை மரத்தில் காய்க்கிற மாதிரி இதில் கீரைகள் ஒன்றும் அப்படி வர்றதில்ல. ஆன்லைனில் வாங்கின பன்னீர் திராட்சை கொடியையும் நட்டு வச்சாச்சு.
வச்சிடலாமா?
ம்.
நல்லா பிஸ்மில்லா. இவங்க செம்மண் எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தியா?
ம்.
ஆ, நம்ம மிக்ஸ்டு இல்லை நம்மளோட.
ம். ம்.
கம்பளி புழு பிடிச்சி கிடந்த சுண்டக்காய் செடி தாங்க இது.
ஷார்ட்ஸ். ம்.
ஓரளவுக்கெல்லாம் நல்லா வந்து முதல் தடவையாக காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. மேலே வந்த உடனே முருங்கைக்காய் சுண்டைக்கான்னு பார்க்கும்போது மனசுக்கு அப்படி ஒரு குஷியாக இருக்குது. தொட்டிக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கிற முலாம்பழம் அப்படியே தான் இருக்குது, பழுக்கிற வழியை காணோம். வேறொரு தொட்டிலையும் முலாம்பழம் பிஞ்சுகள் விட்டுருக்கு. இது சர்க்கரை வேம்பு, அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரெண்டையுமே தொட்டிகளில் மாற்றி வச்சாச்சு.
மண்ணே இப்போ நல்லா கருப்பாக இருக்கும், நல்ல உரம்.
ம்.
ம். மறுபடியும் சதசதன்னு தண்ணி கெட்டு போயிடும்.
ம்.
இதெல்லாம் நம்ம எடுத்து வெளியே போடணும்டா.
ம்.
இது இலைப்பிரண்டை.
செடியிலே 10 இலை தான் இருக்கும் போலயே.
ஒரு இலையை நட்டு வச்சாலே செடியாக உருவாயிரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே,
அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்றணும். ஏன்னா மழை தண்ணி தொப்பு தொப்புன்னு விழுந்ததுன்னா களைஞ்சிரும்.
ம்.
இது வந்து சித்தரத்தை செடி. இன்றைக்கி தான் மேலே வந்து நடுறதுக்கு டைம் இருந்தது.
அச்சோ, மழை வருது.
இது வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதை ரோஸ்மெரி பக்கத்துலேயே நட்டு வச்சாச்சு. இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இதோட தொடர்ச்சியை பார்ட் 2வாக போடுறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா Luhaa vlogz சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye.